Mayiladuthurai அருகே செறுதியூர்கிராமத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் உரிய முறையில் நெல் கொள்முதல் செய்யப்படாததால் ஒரு மாதமாக தவித்து வருவதாக விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை அறுவடை செய்யப்பட்டு வரும் நிலையில் நூற்று நாற்பது அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகளின் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டைகளை கிடங்கிற்கு அனுப்பி வைக்கப்படாததால் விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்ய காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் ஒரு மாதமாக கொள்முதல் நிலையங்களில் காத்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த செறுதியூர் பகுதி விவசாயிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகளை வைத்துக் கொண்டு ஒரு மாதமாக காத்திருப்பதாகவும், குறைந்த அளவே நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுவதால் தங்களின் மூட்டைகள் மழையில் நனைந்து ஈரப்பதம் அதிகரித்துள்ளதாகவும், உடனடியாக செறுதியூர் கொள்முதல் நிலையத்தில் தேக்கமடைந்துள்ள நெல் மூட்டைகளை கிடங்கிற்கு அனுப்பி வைத்து விவசாயிகளின் நெல்லை தங்கு தடையின்றி கொள்முதல் செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து பார்வையிட்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததாக விவசாயிகள் கூறினர்.
வில்லேஜ் கடந்த ஒரு மாசத்துக்கு மேலாக நாங்க நெடுக்கி அடுக்கி வச்ச நெல் மூட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு குவியலுக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபத்தி மூட்டை இருநூறு மூட்டை வரலாம் இருக்கு. ஒரு குவியலுக்கு குறைச்சலா இருபதுல இருந்து முப்பது மூட்டைகள் வரலாம் அப்படியே நாத்தாவே போயிடுச்சு. டெய்லி நெல் டிபிசில எடுக்கிறாங்க. எவ்வளவு எடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா முந்நூறு சிப்பம், ஆயிரம் சிப்பம் எடுக்கிறதுக்கு லிமிட் இருக்கு. இருந்த போதிலும் அவங்க எடுக்கிறது முந்நூறு, நானூறு, ஐநூறு, இதை தாண்டறதே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. எஸ்ஆர்எம்ல போன வாரம் போய் மனு கொடுத்தோம். ஞாயிற்றுக்கிழமையும் பிடிக்கணும்னு சொன்னாங்க, அதுவும் பிடிக்கல. மொத்தத்துல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து டிபிசில இருக்கிற இடம் நிரம்பி போச்சு, ஆஹ் மூட்டை அடுக்கிறதுக்கு கல் இல்ல, கழி இல்ல, படுதா இல்ல இப்படின்னு சொல்றாங்க. கேட்டா லாரி மூவ்மெண்ட் ஆனாதான், இருக்கிற மூட்டையை பிடிச்சி வெளியில போனாதான் நாங்க நெல் மூட்டை பிடிக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆன எங்களுடைய நெல்லோட நிலைமை ஒரு விவசாயிக்கு குறைச்சலா இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வரல நஷ்டம் ஏற்படுது. இந்த நஷ்டத்தை வந்து கவர்மெண்ட் எதுவும் கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா இது வரலும் எங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்துல எத்தனையோ வில்லேஜுக்கு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கல. அந்த நிலைமையில இது மேலும் இன்னும் அதிகப்படியா மனு விவசாயினுடைய மனவேதனையை இன்னும் உள்ளாக்குதே தவிர அதுக்கு அடுத்தபடியா எங்களுக்கு அடுத்த விவசாயத்தை எப்படி தொடங்குறதுங்கிறது தெரியாம நாங்க இதே நிலைமையில சுத்திட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு மாசமா வேற விடல, எதுவுமே பண்ணல. இந்த நிலைமையில நாங்க என்ன பண்றதுங்கிறது கடவுளுக்கு தான் சொல்லணும், வேற என்ன சொல்றதுனே தெரியல. இந்த கவர்மெண்ட் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போகுதுங்கிறது எங்களுக்கு தெரியல.
ஆனா ஐநூறு மூட்டை எடுக்கிறாங்கண்ணா, எதுக்கு
ஆயிரம் சிப்பம் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்கு. ஆனா பிடிக்கிறது வந்து நானூறு, ஐநூறு, ஐநூறு தாண்டல. சராசரியா பாத்தீங்கன்னா இந்த பதினோரு நாள்ல இந்த ஒன்னாம் ஒண்ணு ஒன்பதுக்கு பிறகு பிடிச்ச சிப்பங்களை சராசரி எல்லாமே ரேட்டு போட்டு நாங்க கணக்கா வச்சிருக்கோம். ஆவரேஜ் கணக்கே எங்கள்கிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு தான் பிடிக்கிறாங்க. கேட்டா லாரி வரலன்னு சொல்றாங்க. லாரி வந்தாதான் உங்க மூட்டை ஏத்த முடியுங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது எங்க மூட்டைகளை ஏத்தி கொண்டாந்து அந்த லாரியில ஒரு முப்பது தப்படி தூரம் கூட இல்ல, அதுக்கு வந்து எங்களை டாடா ஏசி வச்சு மூட்டை ஏத்தி கொண்டாந்து இறக்குனாதான் நாங்க மூட்டையை பிடிப்போம் அப்படிங்கிறாங்க. மூட்டைக்கு நாற்பது ரூபா மட்டும் கரெக்டா வாங்கிக்கிறாங்க. இது எந்த வகையில நியாயம்னு நான் எங்க யார்கிட்ட போய் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. கலெக்டர் யார்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க தான் வந்து இதுக்கு தக்க ஆவணம் செய்யணும்னு நினைக்கிறோம்.
பாக்குறேன்னு சொல்லிருக்காங்க. ஒரு ரெண்டு ஹவர்ல வரேன் அப்படின்னு.
இது வந்து இதுக்கு மேல எப்படி பேசுறதுன்னு எங்களுக்கு தெரியல. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஆஹ் உணவுத்துறையில இருந்தாங்க. அப்ப இந்த நிலைமைகள் நீடிக்கல. இப்ப ஏன் இப்படி நீடிக்குதுங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
ஒரு இல்ல, நீங்க சொல்லுங்க.